வைகுண்டம் வருகிறார் நாரதர். அந்த நேரம் ஏதோ யோசிப்பது போல் பாவனை செய்கிறார் மகாவிஷ்ணு. நாரதர் பகவானிடம், நீங்கள் ஏதோ ஆழ்ந்த யோசனையில் இருப்பது போல் தெரிகிறதே, நான் அதை தெரிந்து கொள்ளலாமா என்றார். உலகத்தில் எது பெரியது என்று யோசித்துக் கொண்டிருந்தேன், எதுவும் புரிய மாட்டேன் என்கிறது என்றார் மகாவிஷ்ணு. பகவானே, உங்களுக்கு தெரியாததா? பஞ்ச பூதங்களில் பூமிதான் உலகத்தில் பெரியது என்றார் நாரதர். ஆமாம், ஆனால் அதில் பாதி கடல் நீருக்குள் அல்லவா இருக்கிறது என்றார் பகவான். ஆனால் அந்த கடல் நீரையும் தான் அகத்தியர் ஒரே மடக்காக குடித்து விட்டாரே, இப்போது நட்சத்திரமாக இருக்கிறார். அப்படி பார்த்தால் வானம்தான் பெரியது என்றார் நாரதர். நான் தான் வாமன அவதாரம் எடுத்து வானத்தை ஒரே அடியில் அளந்து விட்டேனே என்றார் பகவான். நான் இதைத்தானே முதலில் யோசித்திருக்க வேண்டும். எம்பெருமானே, நீங்கள் தான் உலகத்தில் பெரியவர் என்றார் நாரதர். நாரதா, இதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சாதாரண ஒரு பக்தன் நினைத்தால் அவன் மனதிற்குள் என்னை கட்டி போட்டு விடுகிறானே என்றார். பகவானை விட பக்தனே உயர்ந்தவன் என்று உலகம் அறிவதற்காக இவ்வளவு நேரம் என்னிடம் ஒன்றும் தெரியாதது போல் நடித்தீர்களா என்றார் நாரதர்.